ஸ்ரீதேவியோட டெத்தை பத்தி அவங்க ஹஸ்பண்ட் boney kapoor கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாக்குமூலமும் வாங்கியிருக்கு துபாய் போலீஸ். ஃபேமிலி வெட்டிங்காக துபாய் போன ஸ்ரீதேவி அங்க மாரடைப்பு காரணமால இறந்துட்டாங்க. முதல்ல மாரடைப்புன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் படி பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு பாத் டப்ல வந்து விழுந்து தண்ணியில மூழ்கி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதேவியோட டெத்ல துபாய் போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அவங்களோட செல்போனை வந்து சீஸ் பண்ணி அவங்க யார் யாரோடலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு பாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஸ்ரீதேவியோட ஹஸ்பண்ட் boney kapoor வந்து பாம்பேக்கு வந்துட்டாரு. ஆனா திருப்பியும் சாட்டர்டே வந்து திருப்பி போய் பார்த்திருக்காரு ஸ்ரீதேவிய. சாயந்தரம் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஹோட்டல்ல வந்து சேர்ந்த boney kapoor வந்து ஸ்ரீதேவி கிட்ட பிப்டீன் மினிட்ஸ் பேசியிருக்காரு. சாயந்தரம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டின்னருக்கு போறதுக்காக பாத்ரூமுக்கு போன ஸ்ரீதேவி அங்க இறந்துட்டாங்க. இந்த நேரத்துல boney kapoor எதுக்கு திருப்பி துபாய் போனாருங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மும்பைக்கு போன நீ எதுக்கு திருப்பி துபாய் வந்தேன்னு துபாய் போலீஸ் வந்து போனி கபூரை விசாரணை பண்ணிட்டு வருது. அவர்கிட்ட வாக்குமூலமும் வாங்கியிருக்கு. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பாத்ரூம்குள்ள போன ஸ்ரீதேவி பிப்டீன் மினிட்ஸ் கழிச்சியும் வெளியில வராததுனால boney kapoor கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருக்காரு. ஸ்ரீதேவி மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. அப்புறம் நைன் ஓ கிளாக்கு தான் போலீஸ்ட தகவல் சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா துபாயை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தவர் வந்து ஹோட்டல்ல இருக்கிற சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜஸ் நமக்கு வந்து கொடுக்கணும் இந்த கேஸுக்குன்னு சொல்லி பேசிட்டு வராரு. துபாயில இருக்கிற ஜுமைரா எமிரேட்ஸ் ஹோட்டல்ல தான் ஸ்ரீதேவி தங்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹோல் பாத்டப் சீன் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கிறதுனால ஹோட்டலோட சிசிடிவி ஃபுட்டேஜஸை வெளியிடணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆறு மணிக்கு மூச்சு பேச்சு இல்லாம இருந்த ஸ்ரீதேவியை பார்த்துட்டு ஏன் boney kapoor ஒன்பது மணிக்கு தான் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்கிற கேள்வியும் நிறைய பேர் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கேஸ் இன்னும் முடியாம இந்த ஸ்ரீதேவியோட டெத் இன்னும் மிஸ்ட்ரியாவே இருக்கு. அது நேச்சுரல் டெத்தா இல்லாட்டி மர்டராங்கிற கொஸ்டின் நிறைய பேர் எழுப்பிட்டு வராங்க. இதை பத்தி தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுக்கு Filmibeat Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.